தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட நிறைவடைய இருக்கிறது இந்த மாநில மாநாட்டில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் வகையில் அமரும் அளவிற்கு நாற்காலிகள் போட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது அதன்படி நேற்றிலிருந்து பாக்ஸ் வடிவில் பிரிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பாக்ஸிலும் இரண்டாயிரத்தி நாற்காலிகள் போடப்பட்டு வருகிறது இந்த நாற்காலிகள் போடுவதற்காக தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து நிறுவனத்திடம் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது இந்த ஐந்து நிறுவனங்களில் ஒரு சில நிறுவனங்கள் கடைசி நேரத்தில் நாற்காலிகள் வழங்க முடியாது என்று இதன் காரணமாக கேரளாவைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திடமிருந்து இறுதி நேரத்தில் கிட்டத்தட்ட நேற்று நாற்காலிகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது கேரளாவைச் சேர்ந்த ஒரு நாற்காலி ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் வாடகைக்கு பெறப்பட்டு இறுதி நேரத்தில் இந்த நாற்காலிகள் நடந்து போடப்பட்டு வருகிறது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் அளவிற்கு இந்த மாநாட்டின் பகுதியில் நாற்காலிகள் போடப்படுகிறது இதற்காக கேரளாவைச் சேர்ந்த நிறுவனத்திடமிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகள் வரவழைக்கப்பட்டு நாற்காலிகள் போடும் பணியானது இறுதி நேரத்தில் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது இந்த மாநில மாநாட்டை பொறுத்தவரை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அமரும் அளவிற்கு நாற்காலிகள் போடப்பட்டாலும் அதனையும் தாண்டி அதிக அளவில் கூட்டம் வரக்கூடிய நிலையில் அவர்கள் நிற்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது அந்த இடங்களும் தற்பொழுது சுத்தம் செய்யப்பட்டு அந்த கிரீன் விரிக்கும் பணியானதும் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது